மலக்கழிவு மூலம் இரையை பிடிக்கும் கேபூன் வைபர் பாம்பை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாம்புகள் பொதுவாக ஒருவரை தனது விஷப்பாலால் கொத்தி தான் வந்து கொல்லும் என்பதை வந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு வகை பாம்பு தான் தனது கழிவுகள் மூலம் தனக்கு வேண்டிய இரையை கொல்லும் என்பதா அறியும் போது வியப்பாக தான் இருக்கிறது. கேபூன் வைபர் எனப்படும் பாம்பு தான் இந்த இனம்தான் இது போன்ற வியப்புக்குரிய உயிரினமாக இருக்கிறதா? அது குறித்து நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். மத்திய மற்றது மேற்கு ஆப்பிரிக்கா பகுதிகளில் மட்டும்தான் இது வந்து காணப்படுமாம். உலகிலேயே மிகப்பெரிய மற்றது மிக க கனமான விஷப்பாம்புகளில் ஒன்று இதுவாக இருக்கிறதா. இதன் நீளம் நாலில் இருந்து ஆறு அடிகள்லையும் எடை வந்து எட்டு முதல் பத்து கிலோ வரையும் இருக்குமாம். இதன் உடல் இலைகளை வந்து வரைந்தது போன்ற ஒரு வடிவத்தில் இருக்கிறதால காடுகள் பதுங்கும் இவற்றை வந்து அவ்வளவு எளிதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டுபிடிக்க முடியாது. இதன் வாழ்விடமாக அடர்ந்த காடுகள், இலைகள் விழுந்த தரை, ஈரப்பதம் அதிகம் வந்து உள்ள பகுதிகளாகவும் இருக்குமாம். அதாவது முக்கோண வடிவில் வந்து பெரிதான தலை, அதில் வந்து இரு கொம்பு போன்ற அமைப்பு மற்றது சுமார் ஐந்து சென்டிமீட்டர் இரண்டு இன்ச்சு வரை வந்து கொண்டு உலகில் வந்து நீளமான விஷப்பற்கள் உள்ள பாம்பாக இது அறியப்படுகிறதா. ஒரே கடியில் அதிக அளவு விஷம் செலுத்தும் திறன் இதற்கு வந்து இருக்கிறதா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு தன்னை தொந்தரவு செய்தால் மட்டும்தான் தாக்கும். மிகவும் அமைதியான பாம்பு என்றதால மனிதரை பெரும்பாலும் தாக்குற இல்லையா. கேபூன் வைபர் பாம்பு மற்றது சுற்றுச்சூழல் சூழ்நிலையை பாதுகாக்கும் முக்கிய உயிரினமாக தான் இருக்கிறதா. இது எலி, சுண்டலி, சிறு பாலூட்டி போன்றவற்றை உணவாக கொள்வதால் தான் விவசாய பயிர் சேதம் குறைகிறது. எலிகளால் பரவும் பிளேக், லெப்டோஸ்பைரோசிஸ் போன்ற பாதிப்பின்றி மனித ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது. எல்லாம் சரி, எப்படி இதன் மலக்கழிவு எதிரியை தாங்க உதவுகிறது? இது தாங்க உண்ணும் உணவுகளின் கழிவை வெளியேற்றாமல் சுமார் நானூற்றி இருபது நாட்கள் தனக்குள்ள வைத்திருக்கும் திறன் கொண்டதாம். காரணம் அதன் எடை அதிகம் என்றதால சட்டென்று தனது இரையை நோக்கி வந்து நகர ஏதுவாக உடலின் வந்து எடையை ஐந்து முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் உள்ள இந்த கழிவின் எடை பேலன்ஸ் செய்ய வந்து உதவுகிறது என்கிறது ஆய்வு. இந்த வகை பாம்பு இந்தியாவில் இல்லை என்பது கூடுதல் தகவல். ஆனால் இதை விட கொடிய விஷம் கொண்ட இந்தியாவில் அதிக மரணங்களுக்கு காரணமாகும் சுருட்டை விரிய நமது நாட்டில் வயல், கிராமம், அடர்ந்த காடு, மனித தொடர்பு குறைவான இடங்களில் கூட அதிகம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.